இயற்கையான சூழலில் வியப்பூட்டும் விலையில். விழுப்புரம் to மாம்பழப்பட்டு அருகில் மாம்பழப்பட்டு to மல்லிகைப்பட்டு ரோட்டில் கோல்டன் ரியல் குரூப்ஸ் வழங்கும் DTCP RERA அங்கீகாரம் பெற்ற மனைப்பிரிவு MS நகர். மனைப்பிரிவில் 33 அடி தார் சாலை, குடிநீர், மின்சார வசதி, நுழைவு வாயிலுடன் கேட் வசதியும் உள்ளது. மனைப்பிரிவு மாம்பழப்பட்டு நகருக்கு மிக அருகில் அமைந்துள்ளதால் பல ஆயிரம் குடியிருப்புகள், கடை வீதி, கோவில்கள் அமைந்துள்ளன. கோல்டன் ரியல் குரூப்ஸின் MS நகரிலிருந்து விழுப்புரம் 15 நிமிட பயண நேரத்திலும் திருக்கோவிலூர் 20 நிமிட பயண நேரத்திலும் அமைந்துள்ளது. மனைப்பிரிவின் அதிரடி ஆஃபராக மனையை முன்பதிவு செய்து 15 நாட்களுக்குள் கிரயம் செய்யும் அனைவருக்கும் பத்திரப்பதிவு மற்றும் பட்டா இலவசம். இவ்வளவு வசதிகள் கொண்ட கோல்டன் ரியல் குரூப்ஸின் MS நகரில் ஒரு சதுர அடியின் விலை ரூபாய் 290 முதல். கோல்டன் ரியல் குரூப்ஸின் MS Nagar Mambalapattu to Malligaipattu main ரோட்டில் அமைந்துள்ளதால் பஸ் வசதியும் உள்ளது. அலுவலகம் மனைப்பிரிவிலேயே அமைந்துள்ளது. மனைப்பிரிவை பார்வையிட இலவச வாகன வசதியும் உள்ளது. குறைந்த விலையில் மனம் நிறைந்த மனை வாங்க தொடர்பு கொள்ளுங்கள். 9994773903 மற்றும் 9092556378.